அவன்கார்ட் கப்பல் தொடர்பான விடயங்களை தெளிவூட்டி அவன்கார்ட் மெரிடைம் சர்வீஸ் நிறுவனம் இன்று ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அவன்கார்ட் மெரிடைம் சர்வீஸ் நிறுவனத்தின் நிர்வாக பிரதானி ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ரொஹான் கடுவலவினால் கையொப்பமிட்டு இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகளின் அனுமதி பெற்ற தெளிவின் அடிப்படையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி எம் வி அவன்கார்ட் கப்பல் கொழும்பு துறைமுகத்திலிருந்து செங்கடலை நோக்கி சென்றதாக அந்த ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது ஆயுதங்கள் மற்றும் ஏனைய உபகரணங்கள் தொடர்பில் ரக்னா லங்கா நிறுவனத்தினர் பொறுப்பு வகித்ததாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் ஊடகங்களில் முன்னெடுக்கப்பட்ட போலியான பிரசாரங்களினால் இந்த நிறுவனம் நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக அவன்கார்ட் மெரிடைம் சர்வீஸ் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த கப்பல் மீண்டும் வரும்போது அவன்கார்ட் கப்பலின் கேப்டன் தொடரில் கொழும்பு துறைமுகத்திற்கு தகவல் வழங்கியது தனது நிறுவனத்தில் சேவையை பெறும் மற்றொரு நிறுவனம் என்றும் அந்த நிறுவனம் கேப்டனின் பெயரை தவறாக குறிப்பிட்டுள்ளதாகவும் இந்த ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் மீண்டும் வருவது தொடர்பில் ரக்னா லங்கா நிறுவனம் ஊடாக பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் கடற்படை உட்பட குறித்த பிரிவுகளுக்கு அறிவித்திருந்த நிலையில் இந்த கப்பல் வருவது தொடர்பில் அறிவிக்கப்படவில்லை என கடற்படை கூறுவது நிந்திக்கத்தக்க செயல் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவன்கார்ட் நிறுவனத்தின் செயற்பாடுகள் மற்றும் அதன் சட்டத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக முன்னாள் கடற்படை தளபதிகள் இருவர், கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம், மூன்று பிரதி போலீஸ் மா அதிபர்கள், ராணுவத்தின் தலைமை அதிகாரி, அரச நிர்வாக சேவையின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் வெளிநாட்டு கடற்படைகளில் சேவையாற்றிய கடற்படை தளபதிகள் உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளடங்குவதாகவும் அவன்கார்ட் மெரிடைம் சர்வீஸ் நிறுவனத்தின் அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவன்கார்ட் நிறுவனத்தின் செயற்பாடுகள் முன்னெடுக்கும் விதம் மற்றும் அதன் சட்டத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்ற அதிகாரிகள் யார்? முன்னாள் கடற்படை தளபதிகள் இருவர், கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம், மூன்று பிரதி போலீஸ் மா அதிபர்கள், ராணுவத்தின் தலைமை அதிகாரி, அரச நிர்வாக சேவையின் சிரேஷ்ட அதிகாரிகள், வெளிநாட்டு கடற்படைகளில் சேவையாற்றிய கடற்படை தளபதிகள்.